அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையம் அன்புக்குரிய சகோதரர்ல பதிவு நாள் இருபத்தி அஞ்சு நாலு இரண்டாயிரத்தி பத்தொம்போது. அன்பார்ந்த குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையத்துடைய யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இணையதளங்களில் உள்ள உறவுகள் அனைவரும் எப்படி இருக்கிறீங்க? அனைவரும் நலமாக உள்ளீர்களா? இலவச உமரா பயணம் என்ற மத்தியில் இன்ஷா அல்லாஹ் உங்களை சந்திப்பதில் எல்லையற்ற மகிழ்ச்சி. இன்ஷா அல்லாஹ் ரம்லானுடைய மாதத்தில் பத்தாவது நோன்பு அன்று, அதாவது பதினஞ்சு அஞ்சு இரண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைய பொழுது குவைத் நாட்டிலிருந்து பத்து தமிழ் உறவுகளை இலவசமாக உமரா அனுப்புவதற்காக குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையம் நிர்வாகிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளோம். யாரெல்லாம் இலவச உமராவில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவங்க தவறாமல் கலந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த இலவச உமராவை பொறுத்தவரை சவுண்டாக இருக்குது, வெளியே வந்துடுறான். இலவச உமராவை பொறுத்தவரை கிட்டத்தட்ட பத்து ஆள்கள் கொண்ட பயணம், சரியா? பத்து பேர் ஆள்கள் தேவை. பயணம் வந்து பதினஞ்சு அஞ்சு இரண்டாயிரத்தி பத்தொம்போது பத்தாவது நோன்பு அன்று, அதாவது ரம்லான் மாதத்தில் எவர் ஒருவர் உம்ரா பயணம் செல்கிறாரோ அவர்களுக்கு ஹஜ்ஜு செய்த நன்மை கிடைக்கும் என அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வலியுறுத்தி சொல்லப்பட்ட ஒரு விடயம். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான பாக்கியத்தை அல்லாஹ் இறைவன் அங்கே இருக்கக்கூடிய உமராக நம்ம நம்முடைய உமரா பயணம் நிறைவேற எல்லாம் வல்ல இறைவனத்தில் துவா செய்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய பதினஞ்சு அஞ்சு இரண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைய பொழுது பயணம் அனைத்தும் இலவசம். இகரம் துணியிலிருந்து சாப்பாடு, போக்குவரத்து, ஸ்டாமிங்கு அனைத்தும் இலவசமாக செய்து கொடுக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி கொள்கின்றோம். மேலும் இந்த உமரா பயணத்துக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை என்பதை சொல்கிறேன், தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அஞ்சுக்கு அஞ்சு ஃபோட்டோ, பேக்ரவுண்டு ஒயிட்டு, அஞ்சுக்கு அஞ்சு ஃபோட்டோ, பேக்ரவுண்டு ஒயிட்டு, நாலு ஃபோட்டோ வேணும். அது போக குறைஞ்சபட்சம் உங்களுடைய அக்காமா காலம் மூன்று மாத காலமாகவது கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்பதை அந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறேன். இது போக உங்களுடைய பாஸ்போர்ட்டா வேல்யூஷனை பொறுத்தவரை ஆறு மாத காலம் உங்களுடைய பாஸ்போர்ட்டா வேல்யூஷன் கண்டிப்பாக இருக்க வேண்டும். மேலும் அஞ்சு நாள் கொண்ட இந்த பயணம் வரக்கூடிய இருபத்தி ஒன்று அஞ்சு இரண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைய பொழுது ரிட்டர்ன் வந்துவிடலாம், சரிங்களா?
வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள நம்ம கையில் இந்த ஆவணங்கள் அனைத்தும் கண்டிப்பாக வேணும். அஞ்சு போட்டோ, உங்களுடைய பாஸ்போர்ட்டை காப்பி, பத்தக்கமந்தனி காப்பி, இது கண்டிப்பாக நம்ம நிர்வாகி கையில் கொடுக்க வேண்டும். நிர்வாகி கையில் கொடுக்க வேண்டிய கான்டாக்ட் நம்பர் ஐம்பத்தி ஒன்று ஜீரோ அஞ்சு எழுபத்தி நாலு தொண்ணூற்றி எட்டு, five one zero five seven four nine eight என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்றொரு நம்பர் தரேன், ஐம்பத்தி அஞ்சு எழுபத்தி ஒம்பது நாற்பது தொண்ணூற்றி அஞ்சு, double five seven nine four zero nine five. என்னுடைய contact number six zero six five one eight nine eight, அறுபது அறுபத்தஞ்சு பதினெட்டு தொண்ணூத்தெட்டு. முந்திக் கொள்கிற ஆளுக்கு மட்டுமே முன்னுரிமை வழங்கப்படும், அது யாராக இருந்தாலும் சரி. அதில் முதல் முறையாக நீங்கள் உமரா செல்லக்கூடிய ஆளாக இருக்க வேண்டும். சரியா? இதுக்கு முன்னாடி போயிருந்தா இல்லை, முதல் முறையாக உமரா செல்லக்கூடிய ஆளுக்கு மட்டுமே இந்த இலவச உமரா பயணம். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் அனைவரும் உபயோகப்படுத்திக் கொள்ளுங்க. மொத்தம் பத்து ஆட்கள் நமக்கு தேவை. யார் யாரெல்லாம் விருப்பம் இருக்கோ, ரம்லானுடைய மாதத்தில் கிடைக்கிறது கஷ்டம். இதே மாதிரி இலவசமாக கிடைக்கிறது நம்மளுடைய இறைவன் செய்த நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டு. முந்திக் கொள்கிற ஆளுக்கு மட்டுமே முன்னுரிமை. முடிஞ்சளவு இந்த தகவலை உங்கள் நண்பர் மத்தியில் எத்தி வைங்க, ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ஓட்டுநர் சேவை மையத்துடைய வாட்ஸ்அப் தளங்களை இணைய வேணும்னு சொன்னால் ஓட்டுநர் சேவை மையத்துடைய தலைமை நிர்வாகி சகோதரர் ஜாபர் அவர்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணிய கான்டாக்ட் நம்பர் அறுபத்தி ஏழு ஜீரோ ஜீரோ பத்து இருபத்தி எட்டு. முடிஞ்ச அளவு இந்த தகவலை உங்கள் நண்பர் மத்தியில் எத்தி வைங்க, ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.